இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டு. எருசலேமின் குற்றங்கள். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, எருசலேமுக்கு நீ தீர்ப்பளிக்கப் போகிறாயா? குருதியை சிந்திய இந்நகருக்கு நீ தீர்ப்பு கூறப் போகிறாயா? அவ்வாறெனில் அவளுடைய எல்லா அருவருப்புகளையும் எடுத்து கூறு. நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. தனக்கு தண்டனை நாள் வரும்படி தன் நடுவில் குருதியை சிந்தி தனக்கென சிலைகளை செய்து தீட்டுப்படுத்தி கொண்ட நகர் இதுவே. நீ சிந்திய குருதியினால் குற்றபலிக்கு ஆளானாய். நீ வடித்த தெய்வ சிலைகளால் தீட்டுப்பட்டவளானாய். நீ உன் நாள்களை முடித்துவிட்டாய். உன் ஆண்டுகளை முடிவுக்கு கொணர்ந்து விட்டாய். ஆகவே உன்னை வேற்றினத்தாருக்கு இழி பொருளாகவும் எல்லா நாட்டினருக்கும் ஏளனப் பொருளாகவும் ஆக்கினேன். உன் அருகில் உள்ளோரும் தொலைவில் உள்ளோரும் உன்னை பேர்கெட்ட நகர் எனவும் அமளி நிறைந்த நகர் எனவும் இகழ்வர். இதோ, உன்னிடத்தில் உள்ள இஸ்ரயேலின் தலைவர்கள் தங்கள் வலிமையால் குருதி சிந்துகிறார்கள். உன்னிடையே தாய் தந்தையரை அவமதித்தார்கள். அந்நியரை துன்புறுத்தி தந்தையற்றோரையும் கைம்பெண்களையும் இழிவாய் நடத்தினார்கள். நீயோ எனக்குரிய தூய்மையானவற்றை இழிவுபடுத்தி ஓய்வு நாள்களை தீட்டுப்படுத்தினாய். புறங்கூறி குருதி சிந்துவோர் உன்னிடம் உள்ளனர். அவர்கள் மலைகளின் மேல் படைக்கப்பட்டதை உண்கிறார்கள். உன்னிடையே முறைகேடானதை செய்கிறார்கள். தங்கள் தந்தையின் பிறந்த மேனியை வெளிப்படுத்துகிறவர்களும் தீட்டான காலத்தில் பெண்களை வலுக்கட்டாயப்படுத்துகிறவர்களும் உன்னிடையே உள்ளார்கள். ஒருவன் அடுத்திருப்பவனுடைய மனைவியுடன் முறை தவறி நடக்கிறான். இன்னொருவன் வெட்கமின்றி தன் மருமகளை கெடுக்கிறான். வேறு ஒருவன் தன் தந்தைக்கு பிறந்த தன் சகோதரியையே வலுக்கட்டாயப்படுத்துகிறான். உன்னிடையே பலர் குருதி சிந்த கையூட்டு பெறுகின்றனர். நீ வட்டி வாங்குகிறாய், கொடுத்ததற்கு மேலாய் பிடுங்கி அடுத்திருப்போரை ஒடுக்குகிறாய். நீ என்னை மறந்துவிட்டாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.
இதோ, உன் நீதியற்ற வருமானத்தை முன்னிட்டும் நீ உன்னிடையே சிந்திய இரத்தத்தை முன்னிட்டும் நான் என் கைகளை தட்டுவேன். நான் உன்னை தண்டிக்கும் நாளில் உன் மன உறுதி நிலைத்திருக்குமா? அல்லது உன் கைகள் வலிமையுடன் விளங்கிடுமா? ஆண்டவராகிய நானே இதை சொல்கிறேன். நான் இதை செய்தே தீருவேன். உன்னை வேற்றினத்தாரிடையே சிதறடிப்பேன். நாடுகளிடையே கலந்தொழியச் செய்வேன். உன் அருவருப்புக்கு ஒரு முடிவு கட்டுவேன். வேற்றினத்தாரிடையே தீட்டுப்பட்டு நீ நிற்கையில் நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வாய். கடவுளின் புடமிடும் சூளை. ஆண்டவரின் வாக்கு மீண்டும் எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இஸ்ரவேல் வீட்டார் எனக்கு களிம்பாகிவிட்டனர். அவர்கள் எல்லாரும் எரி நெருப்பில் கிடக்கும் வெள்ளி, வெண்கலம், வெள்ளியம், இரும்பு, ஈயம் ஆகியன போல் ஆனார்கள். அவர்கள் களிம்பாகிவிட்டார்கள். ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நீங்கள் யாவரும் களிம்பாகிவிட்டதால் உங்கள் எல்லாரையும் எருசலேமில் ஒன்று சேர்ப்பேன். வெள்ளி, வெண்கலம், இரும்பு, ஈயம், வெள்ளீயம் ஆகியவற்றை நெருப்பிலிட்டு உருக்குவது போல் நானும் என் சினத்திலும் சீற்றத்திலும் உங்களை உருக்குவேன். நான் உங்களை ஒன்றாய் சேர்த்து உங்கள் மீது என் சினத்தின் நெருப்பை ஊதுவேன். நீங்களும் அதன் நடுவில் உருக்கப்படுவீர்கள். வெள்ளி சூளையில் உருக்கப்படுவது போல் நீங்களும் அதன் நடுவில் உருக்கப்படுவீர்கள். அதன் மூலம் ஆண்டவராகிய நான் என் சினத்தை உங்கள் மீது கொட்டியுள்ளேன் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். இஸ்ரவேல் தலைவர்களின் பாவங்கள். ஆண்டவரின் வாக்கு மீண்டும் எனக்கு அருளப்பட்டது. மானிடா, அந்த நாட்டுக்குச் சொல், நீ தூய்மைப்படுத்தப் பெறாத நாடு. ஏனெனில் என் சினத்தின் நாள்களில் உன்னில் மழை பெய்யவில்லை. அதன் போலி இறைவாக்கினர் சதித்திட்டம் தீட்டி இரையை கிழிக்கும் கர்ச்சிக்கின்ற சிங்கம் போல் மக்களை விழுங்குகின்றனர். அவர்கள் விலை உயர்ந்த கருவூலத்தையும் பொருள்களையும் எடுத்து செல்கின்றார்கள். கைம்பெண்களை நகரிடையே மிகுதியாக்குகின்றார்கள்.
அதன் குருக்கள் என் திருச்சட்டத்தை இழிவுபடுத்துகின்றார்கள். எனக்குரிய தூய்மையானவற்றை தீட்டுப்படுத்துகின்றார்கள். தூய்மையானவற்றிற்கும் தூய்மையற்றவற்றிற்கும் வேற்றுமை பாராமலும் தீட்டானவற்றையும் தீட்டற்றவற்றையும் பிரித்துணராமலும் இருக்கின்றார்கள். ஓய்வு நாளை கடைப்பிடிப்பது பற்றி அவர்கள் கவலையற்றிருக்கிறார்கள். நானோ அவர்களால் இழிவுக்குள்ளானேன். அதன் தலைவர்கள் இரையை கிழிக்கும் ஓநாய்கள் போல் உள்ளார்கள். அநீதியாய் செல்வம் ஈட்ட மக்களை கொலை செய்து குருதி சிந்துகின்றார்கள். அதன் போலி இறைவாக்கினர் இச்செயல்களை பொய்க் காட்சிகள் மூலமும் பொய்க் குறிகள் மூலமும் வெள்ளையடித்து மூடி மறைக்கின்றனர். ஆண்டவர் சொல்லாத போதே தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்கின்றனர். நாட்டின் மக்களோ பிறர் பொருளை பறிக்கின்றார்கள், கொள்ளையடிக்கின்றார்கள். ஏழையரையும் எளியோரையும் துன்புறுத்தி அந்நியரிடமும் நீதியற்ற முறையில் பறிக்கின்றார்கள். இந்த நாட்டு மக்களை நான் அழிக்காதபடி தடைச்சுவர் ஒன்றை எழுப்பி அதன் திறப்பிலே என் முன்னால் நின்று தடுக்கும் ஒருவரை அவர்களிடையே தேடினேன். ஆயினும் யாரும் கிட்டவில்லை. எனவே நான் அவர்கள் மேல் என் சினத்தை கொட்டி என் எரிசினத்தால் அவர்களை விழுங்குவேன். அவர்கள் செய்த எல்லாவற்றையும் அவர்கள் தலைமீதே சுமத்துவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று. ஆண்டவரின் வாள். அப்போது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, உன் முகத்தை எருசலேம் நோக்கி திருப்பி திருத்தலங்களுக்கு எதிராக அருளுரையாற்றி இஸ்ரயேல் மண்ணுக்கு எதிராக இறைவாக்குரை. இஸ்ரயேல் மண்ணுக்கு சொல். ஆண்டவர் கூறுவது இதுவே: இதோ, நான் உனக்கு எதிராக எழுந்து என் வாளை உறையினின்று உருவி உன்னிலிருக்கும் நேர்மையாளரையும் தீயோரையும் வெட்டி வீழ்த்துவேன். உன்னிலிருக்கும் நேர்மையாளரையும் தீயோரையும் நான் வெட்டி வீழ்த்தப் போவதால் தென் திசை முதல் வடதிசை வரை உள்ள அனைவருக்கும் எதிராக என் வாள் உறையினின்று உருவப்படும்.
ஆண்டவராகிய நானே என் வாளை உறையினின்று உருவியுள்ளேன். இனி அது மீண்டும் உறைக்குள் இடப்படாது என்பதை அனைவரும் அப்போது அறிந்து கொள்வர். மானிடா, நீயோ பெருமூச்சு விட்டு அழு. உடைந்த உள்ளத்தோடும் மனக்கசப்போடும் அவர்கள் கண்முன் பெருமூச்செறிந்து அழு. ஏன் பெருமூச்செறிந்து அழுகிறாய் என அவர்கள் உன்னை கேட்பார்கள். அப்போது நீ சொல், வரப்போவதை நான் கேள்விப்பட்டிருப்பதால் தான் அழுகிறேன். அது வரும்போது இதயமெல்லாம் உருகும், கைகளெல்லாம் தளரும், மனமெல்லாம் மயங்கும், முழங்கால்களெல்லாம் நீரை போல் அலம்பும். இதோ அது வருகிறது, அது வந்தே தீரும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். பாபிலோன் மன்னனின் வாள். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இறை வாக்காகச் சொல். தலைவர் கூறுவது இதுவே. ஒரு வாள், அது கூர்மையாக்கப்பட்ட வாள், துலக்கப்பட்ட வாள். படுகொலை செய்வதற்கென அது கூர்மையாக்கப்பட்டுள்ளது. மின்னலாய் ஒளிர்வதற்கென அது துலக்கப்பட்டுள்ளது. நாம் மகிழ்ச்சி கொள்வோமா? ஏனெனில் என் மக்கள் எல்லா எச்சரிக்கைகளையும் தண்டனைகளையும் புறக்கணித்து விட்டார்கள். கையில் பிடிப்பதற்காகவே அவ்வாள் துலக்கி வைக்கப்பட்டுள்ளது. கொலைஞனின் கரத்தில் கொடுப்பதற்காகவே அவ்வாள் கூர்மையாக்கப்பட்டுள்ளது, துலக்கப்பட்டுள்ளது. மானிடா, நீ ஓலமிட்டு அலறு. ஏனெனில் அது என் மக்களை நோக்கி வீசப்படும். இஸ்ரயேலின் தலைவர்கள் அனைவரையும் நோக்கி வீசப்படும். அவர்கள் அனைவரும் என் மக்களுடன் அவ்வாளுக்கு இரையாவர். ஆகையால் உன் மார்பிலே அறைந்து கொள். உண்மையாகவே இது ஒரு சோதனை. அவர்கள் மனம் மாற மறுத்தால் இவை அனைத்தும் அவர்களுக்கு நிகழும் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மானிடா, நீயோ இறைவாக்குரை. கை கொட்டு. இருமுறை வாள் வீசப்படட்டும், மும்முறையும் வீசப்படட்டும்.
கொலைக்கான வாள் அது. அவர்களை சூழ்ந்து வரும் படுகொலைக்கான வாள் அது. இதயங்களை அது கலங்கச் செய்யும். நகர்வாயில் ஒவ்வொன்றிலும் நான் வைத்துள்ள அவ்வாள் பலரை வீழ்த்தும். ஆம், மின்னுவதற்காக அது செய்யப்பட்டது, கொலைக்காக அது கூர்மையாக்கப்பட்டது. வாளே, வலப்புறமும் இடப்புறமும் உன் கூர்மையை காட்டு. எத்திசையெல்லாம் உன் முகம் திருப்பப்படுகிறதோ அத்திசையெல்லாம் காட்டு. நானும் கைகொட்டி என் சினம் தீர்த்து கொள்வேன். இதை உரைப்பவர் ஆண்டவராகிய நானே. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, பாபிலோன் மன்னனின் வாள் வருவதற்கென நீ இரண்டு சாலைகளை குறித்துக்கொள். அவ்விரண்டும் ஒரே நாட்டினின்று புறப்பட வேண்டும். ஒரு கைகாட்டியை செய்து நகருக்குச் செல்லும் சாலையின் தொடக்கத்தில் நாட்டிவை. அம்மோனியரின் ரபாவுக்கும் யூதாவின் அரண்சூழ் எருசலேமுக்கும் வாள் செல்லும் வகையில் சாலையை குறித்துக்கொள். ஏனெனில் பாபிலோன் மன்னன் இரு சாலைகளும் பிரியும் சந்தியில் நிமித்தம் பார்ப்பதற்காக நிற்கிறான். அவன் அம்புகளை உலுக்கி போடுகிறான். குலதெய்வ சிலைகளிடம் திருவுளம் கேட்கிறான். ஈரலால் நிமித்தம் பார்க்கிறான். எருசலேமுக்கு போகும்படியான குறி அவனது வலக்கையில் விழுந்தது. அரண் தகர்ப்பு பொறிகளை அமைப்பதற்கும் கொலைக்கான ஓலத்தை எழுப்புவதற்கும் குரலை உயர்த்தி போர் கூச்சலிடுவதற்கும் வாயில்களுக்கு நேராக அரண் தகர்ப்பு பொறிகளை அமைப்பதற்கும் மண்மேடு எழுப்பி முற்றுகை அரணை கட்டுவதற்குமான குறி அது. ஆனால் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து கொண்டவர்களின் பார்வையில் இதெல்லாம் பொய்க்குறியாக தோன்றுகிறது. ஆனால் அவர்களது குற்றம் மறக்கப்படாமல் அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவார்கள். எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: உங்கள் குற்றம் மறக்கப்படவில்லை, நீங்கள் இழைத்த தவறுகள் வெளியாக்கப்பட்டுள்ளன. உங்கள் செயல்கள் எல்லாவற்றிலும் உங்கள் பாவங்கள் காணப்படுகின்றன.
இங்ஙனமே நீங்கள் மீண்டும் நினைவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதால் கைதிகளாய் பிடிக்கப்படுவீர்கள். இஸ்ரயேலின் தீட்டுப்பட்ட தீய தலைவனே, உனக்கு இறுதி தண்டனைக்கென குறிக்கப்பட்ட நாள் இதோ வந்துவிட்டது. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் தலைப்பாகையை எடுத்துவிடு, மகுடத்தை அகற்றிவிடு. இப்போதைய நிலை இனி தொடராது. தாழ்ந்தோர் உயர்வர், உயர்ந்தோர் தாழ்வர். நான் தரவிருப்பது அழிவு, அழிவு, அழிவு. தண்டனை தீர்ப்பு வழங்குபவர் எவரோ அவர் வரும் வரை அது நடவாது. அவருக்கே அப்பொறுப்பை அளிப்பேன். அம்மோனியருக்கு தண்டனை. நீயோ மானிடா, இறைவாக்குரை. அம்மோனியரையும் அவர்களின் பழிப்புரையையும் குறித்து தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: இதோ வாள். கொலை செய்வதற்காக வாள் உருவப்பட்டுள்ளது. மின்னலைப் போல் ஒளிர்ந்து வெட்டி வீழ்த்துவதற்காக அது கூர்மையாக்கப்பட்டுள்ளது. உன்னை குறித்து வீணான காட்சிகள் கண்டு பொய்யான குறிகள் சொன்னாலும் வெட்டப்படவிருக்கும் தீயோரின் பிடரியில் வாள் விழும். அந்த நாள் வந்துவிட்டது. தண்டனை உச்ச நேரத்தை எட்டிவிட்டது. வாளை திரும்ப உறையிலே போடு. நீ படைக்கப்பட்ட ஊரில், நீ பிறந்த மண்ணில் நான் உன்னை தீர்ப்பிடுவேன். என் ஆத்திரத்தை உன்மேல் கொட்டுவேன். என் சினத்தீயை உன்மேல் பொழிவேன். அழிப்பதில் வல்லவர்களான கொடியோரின் கையில் உன்னை கையளிப்பேன். நீ தீக்கிரையாவாய். உன் இரத்தம் நாட்டினுள் சிந்திக் கிடக்கும். ஏனெனில் நீ நினைக்கப்பட மாட்டாய். ஆண்டவராகிய நானே இதை உரைத்துள்ளேன்.